இவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குல்ல, நல்லாயிருக்கு. ரொம்ப பெரிய மரம் தான். லைட்டாக புளிக்குது, அவ்வளோ ஸ்வீட்டாக இல்லை, பட் புளிக்குது. இப்போ ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தா ரொம்ப சின்ன சின்னதாக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம்
அமெரிக்கா வந்த புதுசில் வந்து என்ன சொல்கிறது, நாங்கள் இந்த வழியாக தான் 2-3 தடவை போயிருக்கோம். பட் நான் இந்த ட்ரீயை நான் கரெக்டாக அப்சர்வ் பண்ணவே இல்லை.
வாங்கிட்டு ஒரு 1 வீக் ஆயிடுச்சு.
இது பார்த்தா ஆப்பிள் ட்ரீயாக நல்லா பக்கத்தில் போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு.
கொஞ்சம் ரொம்ப என்ன சொல்கிறது, கொஞ்சம் எல்லாமே இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
ஃபஸ்ட் டைம் வந்து எல்லாமே க்ரீன் கலரில் இருந்தனால எனக்கு தெரியலை. அதுக்கப்புறம் நல்லா போய் பக்கத்தில் பார்த்தா தான் லைட்டாக ரெட் ரெட்டாகவும் கொஞ்சம் இருக்கும். ஆப்பிள் ட்ரீ இத்தனை நாள் நம்ம பார்க்காம போயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக வந்து எல்லாம் பிடுங்கி வாயில் என்ன சொல்கிறது டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். கொஞ்சம் புளிப்பாக தான் இருந்துச்சு. சரி, அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க, இல்லை இன்னும் கொஞ்ச நாள் ஆனால் கொஞ்சம் பெருசாகலாம், நீங்கள் விட்டுட்டு அதுக்கப்புறம் வீடியோ எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் விட்டுட்டு வந்து ஒரு 1 வீக் கழித்து நான் வந்து பார்த்தேன், கொஞ்சம் எல்லாமே ரெட்டிஷாக இருந்துச்சு. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. யாரும் அவ்வளோவா இங்கே எதுவும் அதை பறிச்செல்லாம் சாப்பிட மாட்டேங்கிறாங்கங்க, ஏன்னு தெரியலை. நான் விடுவேனா, எடுத்து பிடுங்கி அங்கனே வச்சு ஒரு ஆப்பிளை சாப்பிட்டுட்டு 2 ஆப்பிள் வந்து வீட்டுக்கும் பிடுங்கிட்டு வந்தேன். ஊரில் பக்கத்து வீட்டில் ஒரு மாங்காவை பார்த்தாலே நம்மலாம் கல்லை விட்டு அடிப்போம். இப்படி ஒரு ஆப்பிளை பார்த்து விட்டுட்டு போவோமா? பிடுங்கி அதை எடுத்து அதை சாப்பிட்டு பார்த்ததுக்கப்புறம் தாங்க எனக்கே மனசு ஆறுச்சு. அதுக்கப்புறம் போகிற பக்கமெல்லாம் வேறு எங்கேயாவது இருக்குதா அப்படின்னு சொல்லி நானும் பார்த்துட்டே இருக்கிறது. உங்களுக்கு இந்த ஆப்பிள் ட்ரீ பார்க்க பிடிச்சிருந்துச்சா? மீண்டும் சந்திக்க சப்ஸ்கிரைப்.